ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஆட்டுக்காலை சுத்தம் செய்கிறது எப்படின்னு சொல்லி பார்ப்போம். நான் ஒரு நாலு ஆட்டுக்கால் வாங்கி வச்சுருக்கேன். நல்லா முடியோடு இருக்குது. அடுப்பில் தீ பற்ற வச்சுருக்கேன். ஆட்டுக்காலை அடுப்பில் வச்சு நல்லா முடி கருகிற வரைக்கும் வாட்டணும். முடி கருகிற ஸ்மெல் வர வரைக்கும் ஆட்டுக்காலை அடுப்பில் வச்சு நல்லா வாட்டிக்கிட்டே இருக்கணும். இன்னும் முடி கருகிற ஸ்மெல் வரல, நான் வந்துட்டு ஆட்டுக்காலை சுட்டாச்சு. நாலு காலை நல்லா சுட்டு வச்சுருக்கேன். அப்புறமா அந்த ஆட்டுக்காலை நல்லா துடைக்கணும். துடைச்சி கட் பண்ணணும். அதில் உள்ள நகத்தெல்லாம் எடுத்து வெளியே போடணும். அந்த நகத்தெல்லாம் இருக்கிறதெல்லாம் எடுத்து வெளியே போடணும். ஆட்டுக்காலை நம்ம அடுப்பில் வச்சு வாட்டுறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு மெத்தட்லேயும் க்ளீன் பண்ணலாம். எப்படின்னா வெந்நி போட்டு அதில் ஆட்டுக்காலை போட்டு அப்படியும் நம்ம ஆட்டுக்காலை க்ளீன் பண்ணலாம். ஆனால் அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்காது. இப்படி அடுப்பில் ஆட்டுக்காலை கறுக்கிறனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசமாகவும் வரும். இது வந்து பாரம்பரியம் கூட. ஆட்டுக்காலில் தேவையில்லாதெல்லாம் நம்ம வெட்டி தூர போட்டுட்டு அதை வந்து நம்ம கட் பண்ணணும். ஆட்டுக்காலை பெரிய பெரிய பீஸாகவும் கட் பண்ணலாம், சின்ன பீஸாகவும் கட் பண்ணலாம். நான் சின்ன பீஸாக கட் பண்ணுறேன். நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆட்டுக்காலை கட் பண்ணியாச்சு. இதை இனி க்ளீன் பண்ணணும். ஒரு பாத்திரத்தில் வெந்நி போட்டு அந்த வெந்நிக்குள்ளே இந்த ஆட்டுக்காலை போட்டு க்ளீன் பண்ணுறோம். ரொம்ப டஸ்ட்லாம் போயிடும். க்ளீன் பண்ணியாச்சு. பாருங்கள், பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து நம்ம பாரம்பரியமாக க்ளீன் பண்ணுறது. இப்படி க்ளீன் பண்ணுறதுனால ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.